சரி விடுங்க கோலி, ஃபீல் பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீதா அம்பானி வந்து நம்ம விராட் கோலிக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச ஆர்சிபி வர்சஸ் மும்பை மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து செம்மையாக ப்ளே பண்ணி வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வான்கடேல தாங்க நடந்துச்சு. வான்கடேவை பொறுத்த வரைக்கும் நல்ல பேட்டிங் ட்ராக் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதனால நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் போலிங் போடுறோம் அப்படின்னு சொல்லி தாங்க சூஸ் பண்ணாரு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து 4 மேட்ச் ப்ளே பண்ணி ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருந்தாங்க. அதே நம்ம ஆர்சிபி டீம் 5 மேட்ச் ப்ளே பண்ணி ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க மும்பை வந்து ப்ளே பண்ணாங்க. வெறியோட ப்ளே பண்ணாங்க. கிட்டத்தட்ட 196 ரன் 15 ஓவரில் சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இது மூலமா 9வது பிளேஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா 7வது பிளேஸ்க்கு வந்து ஜம்ப் அடிச்சிருக்காங்க நம்ம மும்பை இந்தியன்ஸ். அவங்க நம்ம ஆர்சிபி 6 மேட்ச் ப்ளே பண்ணி ஒரே ஒரு மேட்ச்ல மட்டும் தான் ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் இருக்கிறதே அவங்களுக்கு 8 மேட்ச் தான் இருக்கு. அதில் தொடர்ந்து 7 மேட்ச் ஜெயிச்சா மட்டும்தான் அவங்களால குவாலிஃபை வந்து ஆக முடியும். இல்லைன்னா கஷ்டம் தான். இந்த மேட்ச் வந்து நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சோகமாக போய் உட்காந்துருந்தாருங்க உள்ள. ஆனா என்னடா பண்றது இவங்களை வச்சுக்கிட்டு, என்ன பண்ணாதான் ஜெயிக்க முடியும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே உட்காந்துருந்தாரு. அப்போதாங்க நம்ம நீதா அம்பானி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலிக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருப்பாங்க. சரி விடு பார்த்துக்கலாம், இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குல்ல, கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருப்பாங்க நம்ம விராட் கோலிக்கு. நம்ம ஆர்சிபி டீம் தோத்தது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் 196 ரன் அடிச்சுமே வெறும் 15 ஓவரில் சேஸ் பண்ண விட்டுருக்காங்க. அதுதாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஒரு சிஎஸ்கே ஃபேன் தான், எனக்கே இந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குன்னா கண்டிப்பா ஆர்சிபி ஃபேன்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கும். இன்னும் என்னதான் பண்ணணும்னு தெரியல. ஆர்சிபி டீம்ல சுத்தமா போலிங்கே இல்லைங்க. பட் இந்த மேட்ச்ல என்ன பண்ணியிருந்தாலும் ஜெயிச்சிருக்க முடியாது. ஏன்னா அம்பையர் வந்து நம்ம மும்பை இந்தியன்ஸ் பக்கம் இருந்தாங்கல்ல, எப்படி ஜெயிச்சிருக்க முடியும்? இந்த மேட்ச்ல அம்பையர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தில்லுமுள்ள வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நோ பால் கொடுக்க வேண்டிய பாலுக்கு நோ பாலே இல்லைன்னு சொல்றது, அப்புறம் பால் ட்ராக்கிங்ல பாதி பாலை காமிக்காம பாதியை மட்டும் காமிச்சு இது நோ பாலே இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்றது. உங்களுக்கு மட்டும் 2 ரிவ்யூ கிடையாதுப்பா, உங்களுக்கு எத்தனை ரிவ்யூ வேணா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்பீல் பண்றதுக்குலாம் அம்பையரா ரிவ்யூ கேட்கறது. அப்புறம் பால் 4 போனதை நீ தடுத்துட்டியா பரவாயில்ல, அவங்களுக்கு ஒரு ரன் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம தேர்ட் அம்பையர் வந்து ஒரு ரன் மட்டும் கொடுக்கறது. இந்த மாதிரி மோசமான வேலையெல்லாம் நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பா எல்லா மேட்ச்லையும் ஜெயிச்சிருவாங்க பாருங்க. அம்பையரே அவங்க கையில இருக்கும்போது யாருக்குடா அவங்க பயப்படணும்? இதுக்கப்புறம் கண்டிப்பா மும்பை இந்தியன்ஸ் ஃபைனலுக்கு வர போறாங்க. இந்த வருஷம் டிராஃபி மும்பைக்கு தான்ப்பா.